السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العلي العظيم. படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமிக்க பரக்கத்தான இந்த இரவிலே குர்ஆனை நிறைவு செய்த கையோடு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் செய்த எல்லா அமல்களையும் பரிபூர்ணமாக கபூல் செய்து கொள்வானாக. அதில் குறைகள் இருப்பின் அதை நிவர்த்தியாக்கி அதற்கான முழு கூலியையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நான் மேலே ஓதி காட்டிய அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நபியே, நீங்கள் சொல்லுங்கள், பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, இந்த இரண்டு விஷயத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும் அப்படிங்கிறது நேரடியான அர்த்தம். ஃபதுலுல்லா என்பதும் ரஹ்மத் என்பதும் எதை குறிக்கிறது? குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சஹாபாக்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், குர்ஆனையும் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தையும் தான் குறிக்கிறது என்கிறார்கள். அப்ப அந்த இரண்டையும் பெற்ற பெருமக்கள் நாம். இஸ்லாம் என்ற ஈமானிய கொள்கையையும் நாம் எடுத்திருக்கிறோம், இறைவன் புறத்தில் இருந்து கிடைத்த குர்ஆன் என்ற பொக்கிஷத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். அந்த இரண்டையும் பெற்ற நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை பார்த்து சொல்கிறான். இந்த உலகத்தில் முழு சந்தோஷத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம் தான். ஏன்? அழிவே இல்லாத மறுமையிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஈமானையும் குர்ஆனையும் பெற்றிருக்கிறோம் அல்லவா? அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், இதை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள். உலகத்திலே இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள், சந்தோஷத்தை அடையக்கூடியவர்கள் எதை கொண்டு வேண்டுமென்றாலும் சந்தோஷம் அடைந்து கொள்ளட்டும், அது இந்த உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய சந்தோஷம். ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய இந்த இரண்டு விஷயமும் இதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இந்த உலகத்தையும் தாண்டி மறுமையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான் இந்த வசனத்திலே. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு தெரிந்த செய்திதான். குர்ஆனுடைய சிறப்பு எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் நிறைய. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு வந்தார்கள். மதினாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். ஆனால் பெருமானார் மதினாவிற்கு போவதற்கு முன்பதாக முதலில் போனது குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அங்க போல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவதற்கு முன்பதாகவே குர்ஆன் மதீனாவிற்கு போய்விட்டது. பெருமானார் மதீனாவிற்கு போகின்ற பொழுது மதீனாவினுடைய பெரும்பகுதி மக்கள் பெருமானாரை ஈமானுடைய உணர்வோடு வரவேற்றார்கள். நிறைய சஹாபாக்கள் உருவாகிவிட்டார்கள், நிறைய மக்கள் முஸ்லீமாக மாறிவிட்டார்கள் மதீனாவிலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு போகும்போது நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இஸ்லாத்தை எட்டி வைத்துக் கொண்டிருந்த அந்த காலத்திலேயே ஒரு சில சொற்ப நபர்கள் மதீனாவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பெருமானாரிடத்துல வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு மதீனாவில் இஸ்லாத்தை படித்து கொடுப்பதற்கு யாரையாவது அனுப்பி கொடுங்கன்னாங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு, பெரிய பெரிய சஹாபி, பணக்கார சஹாபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அனுப்பி வைத்தார்கள். சொன்னார்கள், மதீனாவில் சென்று நீங்கள் குர்ஆனை படித்து கொடுங்கள், நீங்க அங்க போய் பயான்லாம் செய்ய தேவையில்லை, உங்க கருத்தெல்லாம் சொல்ல தேவையில்லை, நீங்கள் சென்று மக்களுக்கு குர்ஆனை படித்துக் கொடுங்கள் என்று மட்டும் பெருமானார் அனுப்பி வைத்தார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு சொல்வார்கள், நான் மதீனாவிற்கு சென்று யாரிடத்திலும் நான் யாரு, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன், எதுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா என்று விளக்கம் எல்லாம் சொல்லவில்லை. நான் யாரை கண்டாலும் குர்ஆன் வசனத்தை ஓதி காமிப்பேன். அவர் கேட்டவுடன் முஸ்லீம் ஆயிடுவார். முஸ்லீம் சஹாபாக்களாக இருந்தால் குர்ஆனை படித்துக் கொடுப்பேன். வேறு யாராவது என்கிட்ட வந்து நீங்க யாரு என்னன்னு விசாரிச்சாங்கன்னா நான் அவரிடத்தில் குர்ஆன் வசனத்தை ஓதி காமிப்பேன், அவர் முஸ்லீம் ஆகி விடுவார். இப்படித்தான் மதீனாவில் நிறைய பேர் முஸ்லீம் ஆனாங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு நிறைய நபர்களை இறைவனுடைய கட்டளையோடு இறை ஏற்பாட்டோடு முஸ்லீமாக ஆக்கினார்கள். மதீனாவினுடைய பெரும் தலைவர், யகூதிகளுக்கு நசராணிகளுக்கு எல்லா மக்களுக்கும் தலைவராக இருந்த சாஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், உசைத் என்று சொல்லக்கூடிய இன்னொரு நபர். இப்படி யார் யாரெல்லாம் முஸ்அப் ரலியல்லாஹுவை சந்திக்க வந்தார்களோ குர்ஆன் வசனத்தை ஓதி காமிப்பார்கள், அவர் முஸ்லீமாக மாறிடுவார். உசைதை அனுப்பி வைத்தார் சஅத், போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்கன்னு. வந்தவர் குர்ஆன் வசனத்தை கேட்டார், முஸ்லீம் ஆகிட்டார். இப்ப அந்த பெரும் தலைவர் சஅத் வருகிறார், நான் போய் பேசிட்டு வரேன்னு. அவர் வருகிறார். அவரிடத்தில் எதையும் வளவலன்னா பேசல. அவரிடத்திலும் குர்ஆனை ஓதி காட்டினார்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு குர்ஆன் வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் அவர் முஸ்லீமானார். முஸ்லீம் ஆகிவிட்டு அப்படியே இருந்து விடவில்லை, மக்களுக்கு அறிவிப்பு செய்தார், இனி உங்களுக்கு நான் தலைவராக இருக்க முடியாது, நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன், நீங்களும் முஸ்லீமானால் உங்களுக்கு நான் தலைவராக இருப்பேன் என்று சொன்னார்கள் சஅத் ரலியல்லாஹு. பெரும்பகுதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு, நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி தானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வருகின்ற பொழுது தலஅல் பத்ரு அலைனா என்று ஒட்டுமொத்த மதீனாவும் மதீனாவின் எல்லையில் வந்து பெருமானாரை வரவேற்றதல்லவா? எதை கொண்டு? குர்ஆன் வசனங்கள் அவர்களை ஈமான் உடையவர்களாக மாற்றியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு போவதற்கு முன்பதாகவே அதை செய்து வைத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு கிடைத்த பொக்கிஷம் அது. நாம் உணர்ந்திருக்கிறோம், உணராமல் இல்லை, என்னுட்பட. ஆனால் அதில் நாம் கொஞ்சம் பொடுபோக்காக இருக்கிறோம். குர்ஆனை பெற்றவர்கள் நாம். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டை கடந்து சில சஹாபாக்கள் வருகிறார்கள். அவர்களுடைய வீடு நல்ல விளக்கு போட்ட மாதிரி பளிச்சென்று இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், சாபித் இப்னு கைஸுடைய வீடு மின் விளக்குகளால் பளிச்சென்று இருக்கிறது என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை கேட்டு வைத்துக் கொண்டு பிறகு சாபித் ரலியல்லாஹு வந்தபோது சொன்னார்கள், இப்படி சஹாபாக்கள் சொன்னார்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிலே நான் சூரத்துல் பக்ராவை ஓதிக்கொண்டிருந்தேன், சூரத்துல் பக்ராவை நான் ஓதிக்கொண்டிருந்தேன். அப்போது பெருமானார் சொன்னார்கள், அன்னைக்கு இந்த மாதிரி விளக்கெல்லாம் கிடையாது யார் வீட்லயும், சிமினி விளக்கு தான் நமக்கு தெரிஞ்ச காலத்திலே அதுதான். 1400 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப என்ன இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி விளக்கு தான், கரண்ட் கிடையாது. அப்ப 1400 வருஷத்திற்கு முன்னால் விளக்குகளுக்கு வாய்ப்பே இல்லை, லைட்டுகளுக்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய வீட்டிலே நான் சூரத்துல் பக்ராவை ஓதிக்கொண்டிருந்தேன் யார சொல்றேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் சொன்னார்கள், ஆம், அதுதான் உங்களுடைய வீட்டை அழகாக காட்டியிருக்கிறது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்னைக்கு நான் சொல்லி காட்டினேனே, ஹாரூன் ரஷீதுடைய மனைவி ஜுபைதா அம்மா, பெண்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி இதெல்லாம். ஜுபைதா அம்மா தன்னுடைய வீட்டிலே 300 பணியாளர்களை ஏற்பாடு செய்து வைத்திருப்பார்களாம். எதுக்குங்க? வீட்டு வேலை செய்யறதுக்கா? இல்லை. 100 பேர் 100 பேர் 100 பேர் ஷிஃப்ட் ஷிஃப்டா வச்சிருப்பாங்களாம். ஒரு ஷிஃப்ட் முடிஞ்ச பிறகு அடுத்த ஷிஃப்ட். எதற்கு? அவர்கள் குர்ஆன் வசனங்களை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், வேறு வேலையே கிடையாது அவங்களுக்கு. என்னுடைய வீட்டில் குர்ஆன் சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், என்னுடைய காதுகளில் குர்ஆன் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி ஜுபைதா அம்மா ஏற்பாடு செய்த வேலை குர்ஆன் ஓதுவதற்கென்றே பணியாட்கள். இன்றைக்கு வீடுகளிலே நாம் என்ன செய்யறோங்க? எதையாவது போட்டு விட்டுட்டு செல்லுலையோ அல்லது டிவிலையோ கொஞ்சம் சடைவடையக்கூடாது என்பதற்காக வேண்டி, போர் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி டிவிலையோ செல்லில் எதையோ போட்டுவிட்டு வேலை செய்யறோமா இல்லையா? குர்ஆன் வசனங்களை நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு உடல் சோர்வும் போய்விடும், உள்ள சோர்வும் போய்விடும். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான், பலமுறை கேள்விப்பட்ட செய்திதான், உங்களுடைய உள்ளம் நிம்மதி பெற்ற உள்ளமாக ஆகும். குர்ஆன் வசனத்தை நீங்கள் ஓதுங்கள், கேளுங்கள். அதிகமாக கேட்க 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 இறைவன் உங்களுடைய உள்ளத்தில் மன நிம்மதியை ஏற்படுத்துவான் அல்லவா? மறுமையில நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நிழலே இல்லாத அந்த நாளில் சூரியன் ஒரு மைல் தூரம் என்று சொல்வார்கள், சில இடங்களிலே ஒரு முழம் என்றும் சொல்வார்கள். மறுமையுடைய நாளிலே சூரியன் ஒரு மைலுடைய தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நிழலே இல்லாத அந்த நாளில், இன்னைக்கு வெயில்லாம் அல்லாஹ் அக்பர், இன்னைக்கு வெயிலுடைய அந்த நிலைமையை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடுமையான வெயில். அதனால செய்தியில உடனே இன்னைக்கு பிளாஷ் நியூஸ் மாதிரி போட்டாங்க, அந்த 4 மணி நேரத்துக்கு யாரும் வீட்டு விட்டு வெளியே வராதீங்கன்னு இன்றைய செய்தியில. அந்த குறிப்பிட்ட 4 மணி நேரம் கொஞ்ச நேரம் வெளியே வராம இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னாங்க. நான் கொஞ்ச நேரம் கடைக்கு வந்துட்டு போனா முடியல, கடுமையான வெயில் இன்னைக்கு. இந்த சூரியன் நமக்கு பக்கத்துல இல்லை, அது எங்கேயோ இருக்குது, அப்படிதானங்க? கடுமையான தூரத்தில் இருக்கிறது. ஆராய்ச்சியாளர்களுடைய அறிவிப்பு நமக்கு தெரியும் அல்லவா? நம்ம பூமியை விட்டும் பூமியினுடைய மேற்பரப்பை விட்டு 400 கிலோமீட்டர் என்று சொல்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய ஸ்பேஸ்ல இருக்கிறவங்களுக்கு வெயில் தாங்க முடியல. இப்ப சமீபத்த செய்தியில பார்த்துருப்போம் நம்ம, ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்த அந்த பெண்மணியினுடைய அந்த ராக்கெட் போன்ற அந்த ஒரு இது, அதனுடைய வெப்பம் தாங்காமல் அதனுடைய மேற்பரப்பு எப்படி மாறி இருந்தது என்றெல்லாம் செய்தியில பார்த்திருப்போம். நம்ம இங்க இருக்கிறோம், நம்மளாலே வேலை தாங்க முடியல. ஆனால் மறுமையில் ஒரு மைல் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் நிழலே இல்லாத அந்த நாளில் 7 கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசின் நிழலை தருவான் என்று சொல்லி காட்டுகிறான். நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். ஒரு 7 கூட்டத்தார்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த 7 கூட்டத்தார்களுக்கு நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் அரிசில நிழலை கொடுப்பான், அரிசி நிழலை கொடுப்பான். இந்த ஹதீஸை சொல்லிட்டு இமாம்கள் சொல்லி காட்டுறாங்க, அந்த 7 கூட்டத்தில் அல்லாஹ் குர்ஆன் ஓதுறவங்களை பத்தி சொல்லவே இல்லை அப்படின்னு. நிறைய குர்ஆன் ஓதுறவங்களுக்கு ஏதாவது நிறைய நன்மை இருக்கு இல்லைங்க. அந்த குர்ஆன் ஓதுறவங்களை பத்தி அந்த ஏழு கூட்டத்தார்கள்ல வரலையே, அப்ப அவங்களுக்கு நிழல் கிடைக்காதா? ஷாபுன் நஷஃபி இபாதத்தில்லா என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். தன்னுடைய வாலிப காலத்தை இபாதத்திலேயே கழித்த நபர்கள், அதுல ஒரு நபர் எந்நேரமும் பள்ளிவாசலோடு அவருடைய கல்வி சம்பந்தப்பட்டிருக்கும் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியே போனாலும் அவருக்கு பள்ளிவாசலுடைய சிந்தனையா இருக்கும், அடுத்த தொழுகை எப்போ, இப்படி என்று 7 வகையினர்களை பெருமானார் குறிப்பிட்டு காட்டுவார்கள். அந்த 7 வகையில குர்ஆன் ஓதுறவங்களை பத்தி எதுவுமே வரலையே என்பதாக இமாம்கள் சொல்லிவிட்டு நமக்கு சொல்லுவார்கள். ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான், இக்ரஉ அஸ்-ஸஹ்ராவைனி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பக்ரா வ சூரத்து ஆல் இம்ரான், சூரா பக்ராவையும் சூரா ஆல் இம்ரானையும் நீங்கள் ஓதிக்கொண்டே வாருங்கள். ஏன்? நாளை மறுமையில் அந்த இரண்டும் உங்களுக்கு குடையாக நிழல் தரும் என்றார்கள். நிழலே இல்லாத அந்த நாளில் அரிசை கொண்டு அல்லாஹ் சிலரை கண்ணியப்படுத்துகிறான் அல்லவா? குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தவர்களுக்கு குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரத்துல் பக்ராவையும் சூரா ஆல் இம்ரானையும் ஓதிக்கொண்டிருந்தவர்களுக்கு அல்லாஹ் அந்த இரண்டும் நிழலாக இருக்கும் என்பதாக பெருமானார் சொல்லக்கூடிய இந்த செய்தி குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு ஒரு சுப செய்தியாக இருக்கிறது அல்லவா? கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் சொல்லி தெரிய தேவையில்லை. இன்றைக்கு பிளாஷ் நியூஸாக இருக்கக்கூடிய வக்பு சட்ட சொத்து பிரச்சனையிலிருந்து அதற்கு செய்தித்தாள்களிலே பார்த்த ஞாபகம், ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஏன் நாங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வரோம் தெரியுமா? அது விஷயமாக கிட்டத்தட்ட 30,000 40,000 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஏன் விலக்கு போட்டது யாரு? முஸ்லிம்களே முஸ்லிம் வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஒரு ஆள் இன்னொரு நபர் மீது வழக்கு போட்டிருக்கிறார், ஏதோ ஒரு ஊர் குறிப்பிட்டு இல்லை, பொதுவாக சொல்லுகிறார். ஒரு நபர் இன்னொரு நபர் மீது வழக்கு போடுகிறார். ஏன்? அவர் நிர்வாகம் செய்தார், நிர்வாகம் சரியில்லை, இவர் நிர்வாகம் செய்தார், நிர்வாகம் சரியில்லை, அதனால் நான் வழக்கு போடுறேன், இப்படி என்று நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இந்த பிரச்சனையெல்லாம் ஒழிக்கிறதுக்காக வேண்டிதான் நாங்கள் வக்ஃபு சட்டத்தை கொண்டு வரோங்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்குள் இல்லாத அந்த ஒற்றுமை, நமக்குள் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனை தான் எதிரிகளை நம்மை ஆள வைப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்கிறது. குர்ஆனிலும் அதேதான். குர்ஆனை நாம் ஓதிக்கொண்டில்லாமல் ஓதுவதை நிறுத்திவிட்டு அதை ஒதுக்கி வைக்கின்ற பொழுது அந்த குர்ஆனே நமக்கு பாதமாக மாறிவிடுகிறது அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக வ அலைக என்று சொல்வார்கள். அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துன் லக வ அலைக, இதே குர்ஆன் உங்களுக்கு உதவி புரியக்கூடியதாகவும் இருக்கும். இதே குர்ஆன் நாளை மறுமையில் உங்களுக்கு எதிரியாக வந்து நிற்கும் என்று சொன்னார்கள். இதே குர்ஆன் உங்களுக்கு உதவியாளராக உங்களை கைப்பிடித்து சொர்க்கத்திற்கு கூட்டி செல்லக்கூடிய ஒரு வஸ்துவாக இருக்கும். இதே குர்ஆன் உங்களுக்கு எதிரியாக மாறியும் நாளைக்கு நிற்கும் என்று பெருமானார் சொல்வார்களே, அதை ஓதி அதன்படி அமல் செய்து அதை புரிந்து நடக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் இந்த குர்ஆனை சாதகமான ஒரு சாதகமாக ஆக்கி வைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனுடைய வசனங்களை இப்போது ரமலானுடைய மாசத்துல நம்ம எப்படி ஓதி கேட்டுக்கொண்டிருந்தோமோ இதே போல வருடம் முழுவதும் குர்ஆனுக்கென்று ஒரு நேரங்களை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். குறிப்பாக பெரியவர்கள் இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இரவு நேரங்களில் குர்ஆனை நீங்கள் அதிகம் ஓதி வாருங்கள். தொழுகையில முடிந்தால் உங்களுக்கு தெரிந்த சூறாக்களை கொண்டு தஹஜ்ஜுடைய நேரத்துல இரவு நேரங்களில் நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள் என்பதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பற்றி சில விஷயங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு இப்படி சர்டிபிகேட் கொடுத்தாங்க. ஏதோ விஷயமாக பேசிக் கொண்டிருக்கும் போது சஹாபாக்கள் பெருமானார் அந்த சஹாபிக்கு இப்படி சர்டிபிகேட் கொடுத்தாங்க. என்ன சர்டிபிகேட்டுங்க? அவர் குர்ஆனை தலையணையாக ஆக்க மாட்டார் என்பதாக சொன்னார்கள். அவர் குர்ஆனை தலையணையாக ஆக்க மாட்டார் என்று பெருமானார் அவருக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்க. குர்ஆனை யாருமே தலையணை ஆக்க மாட்டோமே, தலைவாணி மாதிரி வச்சு படுப்போமா? இல்லையே, யாருமே செய்ய மாட்டாங்க அந்த வேலையை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மட்டும் ஏன் அந்த சர்டிபிகேட் கொடுத்தாங்க? அவர் குர்ஆனை தலையணையாக ஆக்க மாட்டார், என்ன காரணம்? யாருமே ஆக்க மாட்டாங்கல்ல. அந்த ஹதீஸுக்கான விளக்கம் இப்படி இமாம்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். குர்ஆனை வச்சுட்டு அதை கண்டும் காணாம இரவு நேரங்களில் நீங்கள் உறங்கி கொண்டிருப்பது என்பதாக. குர்ஆன் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதை ஓதுவதற்கு நீங்கள் இபாதத்திலே வணக்கத்திலே ஈடுபடுவதற்கு சரியான நேரம் இரவு நேரம், குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நேரத்தில் குர்ஆனை நீங்கள் கண்டு கொள்ளாமல் வருஷம் முழுவதும், எப்போ ஒரு நேரம் இல்லை, ஏதோ ஒரு நேரத்துல படுத்து தூங்கணும் அது பிரச்சனை இல்லை, எப்போதுமே அந்த குர்ஆனை கண்டு கொள்ளாமல் அதை ஓரமாக ஒதுக்கி வைத்து விட்டு இரவிலே நீங்கள் தூங்கி கொண்டிருந்தால் நீங்கள் குர்ஆனை தலையணையாக ஆக்குவதாக இமாம்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முடிந்த அளவிற்கு குர்ஆனை நாம் ஓதுவோம். இரவு நேரங்களிலே இபாதத்துகளிலே ஈடுபடுகின்ற பொழுது நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சூறாக்கள், பெரும் சூறாக்கள் ஏதோ ஒன்றை இரவு நேரங்களில் ஓதுகின்ற பொழுது, காரணம் இறைவனுக்கு பிடித்த நேரம் இரவு நேரம். ஏன்னா நம்ம பகல்ல தொழுகிறோம், ஏதோ இபாதத்து செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பல காரணம் இருக்கலாம். அல்லாஹ்வுக்கு தொழக்கூடிய மனிதரும் இருக்கிறார்கள், யாராவது பார்க்கணுங்கிறதுக்காக தொழக்கூடிய மனிதரும் இருக்கிறார்கள். ஆனால் இரவிலே எந்த காரணமும் இல்லை. இரவிலே நீங்கள் வீடுகளிலே அறைகளிலே தொழுகுவது என்பது அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரித்தான ஒரு இபாதத். அதனால இரவிலே செய்யக்கூடிய அந்த இபாதத்துகளில் நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் அந்த பாக்கியத்தை நிறைய கொடுக்க வேண்டும். இரவு நேரங்களிலே குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஓதி அதன்படி வாழ்ந்து அதன்படி வழிபடக்கூடிய அல்லாஹ் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.